வணக்கம். இன்றைக்கு இந்த SMC/SMDC இந்த பயிற்சி வந்து நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கிறது, அது குறிப்பாக நம்மளுடைய தீக்ஷா ஆப் மூலமாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ரொம்ப எளிமையாக நம்ம பார்த்துக்கலாம். இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா middle H M, high school H M, S and H M இருபத்தி நாலு இருபத்தாறு ஆகிய தேதிகள்லையும், அதே போல் பார்த்திங்கன்னா எலிமெண்ட்ரி ஹெச்எம்ஸு மற்ற டீச்சர்ஸ்க்கு இருபத்தெட்டு முப்பது ஆகிய தேதிகள்லையும் நடக்கும். நேரத்தில் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பயிற்சி குறைவான அளவில் தான் இருக்கும். ஸோ நம்ம எளிமையாக நம்ம எப்போ வேணாலும் நமக்கு தேவைப்பட்ட நேரத்தில் நம்ம கலந்துக்கிட்டு அந்த பயிற்சியை சிறப்பாக முடிச்சுக்க முடியும். எப்படி நம்ம அந்த பயிற்சியில் கலந்துக்கலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல என்ன பண்ணுறோம், நம்முடைய தீக்ஷா ஆப்புக்கு நம்ம போய்க்கிறோம். இந்த தீக்ஷாவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய தீக்ஷாவுடைய முதல் பேஜ் பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். எல்லாமே ஆல்ரெடி நம்ம அதை இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே பண்ணி வச்சுருப்போம். இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த ப்ரொஃபைலெல்லாம் நம்மளுடைய நேம் மற்றதெல்லாம் கொடுத்துருப்போம். இப்போ என்ன பண்ணுறீங்க, லாகின் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதில் பாருங்கள் லாகின் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இதில் எதுவும் பண்ண வேணாம். இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி விட்டு லாஸ்ட்டில் பாருங்கள் லாகின் வித் ஸ்டேட் சிஸ்டம்ங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நம்மளுடைய ஸ்டேட் எதுவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். பாருங்கள் தமிழ்நாடு அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, ஸ்டேட் தமிழ்நாடு செலக்ட் பண்ணி சப்மிட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்த உடனே பாருங்கள் இந்த மாதிரி நமக்கு அந்த எமிஸுக்குள்ளே போகும். இந்த கொரோனா பற்றிய இதை படித்து முடிச்சு நம்ம அந்த இன்ட்டு மார்க் கொடுத்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ உங்களுடைய யூசர் நேம், இந்த மாதிரி நம்மளுடைய ஒரு எட்டு இலக்க யூசர் நேம் கொடுத்துருப்பாங்களா ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் யூசர் நேம். அதே போல் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது ஒரு ஒன்பது டிஜிட்டில் இருக்கும். இதை நீங்கள் அப்படி என்ன பண்ணுறீங்க, டைப் பண்ணிக்கலாம். இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் போட்டு லாகின் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்குங்க. அது பாருங்கள் நமக்கு அந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. தீக்ஷா இந்த தளத்துக்குள்ளே போகுது. பாருங்கள் கீழே நமக்கு நம்மளுடைய நேம் வந்துடுது இல்லைங்களா. வந்துருச்சுன்னா வெற்றிகரமாக நம்ம அதை நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த இதுக்குள்ளார நம்ம வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். இப்போ என்ன பண்ணலாம், கோர்ஸ் அப்படிங்கிறத கீழே இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணுங்கள். மேலே சர்ச்சில் போய் SMC பாருங்கள், SMC பார் அதே போல் SMDC SMDC அப்படின்னு கொடுத்து நீங்கள் சர்ச்சு கொடுங்க. இங்கே பாருங்கள் நமக்கு ஓப்பன் ஆகுதுங்களா, SMC அண்டு SMDC அப்படிங்கிறது ஃபஸ்ட்டில் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய விவரங்களை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். பாருங்களா, இதில் கோர்ஸ் மாடியூல்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள் ஒவ்வொன்றா நம்ம கொடுத்துருப்பாங்க. பயிற்சி ஒன்று, பயிற்சி ரெண்டு, பயிற்சி மூணுன்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து பயிற்சிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐந்து பயிற்சிகளையும் ஒவ்வொரு பயிற்சியாக தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம முடிக்கணும். சரிங்களா? இப்போ முதல்ல மேலே பாருங்கள் ஜாயின் கோர்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கேட்குது. நம்மளுடைய விவரங்கள் எல்லாமே அதில் வந்திருக்கும். அது சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் I agree அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி ஷேர் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஷேர்னு கொடுத்தோன்னே நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் லேர்னிங், நம்ம இந்த கோர்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஸ்டார்ட் லேர்னிங் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ முதல் பயிற்சி நமக்கு ஓப்பன் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு, பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கு இல்லைங்களா? அப்போ இதை எல்லாத்தையுமே முழுமையாக படிங்க. கொடுத்துருக்கூடிய இது எல்லாத்தையுமே பாருங்கள், முழுமையாக நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். பள்ளி மேலாண்மை குழுனா என்ன, அதில் கொடுத்துருக்கூடிய பங்கு, பள்ளி மேலாண்மை குழுவினுடைய பணிகள், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இது ஒரு பக்கம் தான் இருக்கும். இதை நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே அடுத்த மாடியூல் என்னவோ அது நமக்கு இந்த மாதிரி கேட்கும். அதை நம்ம ப்ளே அப்படிங்கிறத கொடுத்து நம்ம போய்க்கலாம். ஸோ இது போல் ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் இந்த பயிற்சியை மிக சிறப்பாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். இவ்வளோ தான் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் இந்த பயிற்சிக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது. இதன் மூலமாக போயிட்டு நீங்கள் இந்த SMC பயிற்சியை மிக சிறப்பாக முடித்துக்கொள்ள முடியும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி. thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.